ஹே கைஸ், நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்மார்ட் ஃபோன் இல்லை அப்படின்னா உங்களோட ஏதோ ஒரு வகையில வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப் இல்லை அப்படின்னா பிசி இருக்கு அப்படின்னா ஆன்லைன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்றதுக்கான ஒரு 10 BUSINESS ideas வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா உங்க கூட ஷேர் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து வீடியோக்குள்ள போறதுக்கு மேலே நீங்க எல்லாருமே நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெல் ஐக்கான் இருக்கும், அதை ஆல்ல போட்டீங்க அப்படின்னா நம்ம போடக்கூடிய இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மொதல் விஷயம், நீங்க எல்லாருமே இந்த ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்துட்டு நான் சொன்ன டாபிக்ல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த டாபிக்கை வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு செப்பரேட்டா வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ்லாம் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணி உங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கைட் பண்ண ஆரம்பிக்கிறேன். மொதல் விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இ காமர்ஸ். ஸோ இ காமர்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. உங்கள்ட்ட ஏதோ ஒரு ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு, நிறைய அவைலபிலிட்டி உங்கள்ட்ட இருக்கு அப்படின்னா அந்த ப்ராடக்ட் வந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல சேல் பண்றது. லைக் நீங்க ஏதோ ஒரு சின்ன ஷாப்போ இல்லை அப்படின்னா உங்கள்ட்ட ஏதோ ஒரு மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிடைக்குது அப்படிங்கல அதை வந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அமேசான், ஃபிளிப்கார்டு, எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா நிறைய அப்ளிகேஷன் இருக்கு. அதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா சேல் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல் டாபிக்கே வந்து பார்த்தீங்கன்னா இ காமர்ஸ் அப்படிங்கிறது தான். ரெண்டாவது டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஏஜென்சி. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து எப்படி சொல்றா சோசியல் மீடியா வந்து மேனேஜ்மெண்ட் பண்ற மாதிரியோ இல்லை அப்படின்னா கண்டென்ட் கிரியேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜ் பண்ற மாதிரியோ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோ இல்லை அப்படின்னா மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஏதோ ஒரு தாட் வந்து சோசியல் மீடியா மூலியமா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழங்குறது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டாபிக். மூணாவது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆன்லைன் எஜுகேஷன். ஆன்லைன் எஜுகேஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. இப்போ லைக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியர் ப்ரோ தெரியும் அப்படின்னா ப்ரீமியர் ப்ரோ டுட்டோரியல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவோ இல்லை அப்படின்னா ஒரு ஃபைலாவோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேக் பண்ணிட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களை பை பண்ண வைக்கிறது. நீங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருப்பீங்க. இல்லை அப்படின்னா மற்றவங்கள்ட்ட போயிட்டு ஒரு புக்கோ இல்லை அப்படின்னா வீடியோஸோ வந்து பார்த்தீங்கன்னா பை பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ வந்து தேவைப்படுது, இதை வந்து பை பண்ணி வாங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றக்காண்டி அவங்க வந்து பை பண்ணையில உங்களுக்கு ஒரு கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அஃபிலியேட் மார்க்கெட்டிங் நாலாவதா. ஸோ அஃபிலியேட் மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அமேசான்லேயோ இல்லை ஃப்ளிப்கார்ட்லேயோ ஏதோ ஒரு ப்ராடக்ட் இருக்கு அப்படின்னா அந்த ஒரு ப்ராடக்ட்டை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களை வந்து பார்த்தீங்கன்னா வாங்க வைக்கிறது, உங்களோட லிங்கை கொடுத்து வாங்க வச்சீங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அஃபிலியேட்டிங் மார்க்கெட்டிங் அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகரியில வந்து பார்த்தீங்கன்னா வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் கிரியேஷன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப், ஃபேஸ்புக், இன்னும் எக்ஸ்ட்ரா ட்விட்ச், டிக்டாக் நிறையா இது இருக்கு. அது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா எனபிள் ஆயிடுச்சு, லைக் வந்து பார்த்தீங்கன்னா எனபிள் ஆக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டென்ட் கிரியேஷன் அப்படிங்கிற டாபிக்ல வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம். லைக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கிளிக் பண்ணல கூட மேபி உங்களுக்கு ஆட் வந்திருக்கும். அந்த ஆடை நீங்கள் பார்க்குறதுனால எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வரும். ஸோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் கிரியேஷன். இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சாஃப்ட்வேர் நல்லா கிரியேட் பண்ணுவீங்க அப்படிங்கல அதுக்கான பிளக்கின்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணிட்டு ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா சேல் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலாம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கிளிக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டட் ஃபோட்டோஸு அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ஸ் அண்ட் Tricks பிளக்கின்ஸ்லாம் இருக்குது, எஃபெக்ட் அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கிரியேட் பண்ணிட்டு நீங்கள் வந்து சேல் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் சேல் பண்ணுற மூலியமாக சம்பாதிக்கலாம். ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர்லாம் கிரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா லைஃப் டைம் இன்கம் அது உங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ ஒரு தடவை கிரியேட் பண்ணி வச்சுட்டீங்க, கேட்குறவங்களுக்கு கொடுக்க போறீங்க, அவ்வளோதான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எஃபெக்ட்லாம் போட வேணாம். ஒன்ஸ் கிரியேட் பண்ணையில மட்டும் எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிங்கன்னா போதும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவதாக வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கோச்சிங் ஆர் வந்து பார்த்தீங்கன்னா கன்சல்டிங். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா லைக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீச் பண்ணுறது, இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு டீச்சராகவோ இல்லை அப்படின்னா வேறு ஏதாச்சும் இருக்கீங்க அப்படின்னா படிச்சுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கோ இல்லை அப்படின்னா மற்ற யாருக்கோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா டீச்சிங் இல்லை அப்படின்னா கோச்சிங் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தலாம். இதுலையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியும். அதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா டிராப் ஷிப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இருக்குது எட்டாவதா. இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா மீஷோலாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணுறதுல எக்ஸ்ட்ரா கமிஷன் வச்சு மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு யாருக்கோ ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோன்லையோ இல்லை அப்படின்னா வேற யாருக்கோ சேல் பண்ணுறீங்க அப்படிங்கல அந்த ஒரு ப்ராடக்ட் இருக்குல்ல, நீங்கள் டேரெக்டாக அவங்களோட அட்ரஸ்க்கே வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிடலாம். நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா மார்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான மார்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். அந்த ஆர்டரை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாங்கிட்டாங்க அப்படின்னா அந்த அதில் இருக்க அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ மார்ஜின் செட் பண்ணீங்களோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் கிடைச்சிரும். மேபி மீஷோ யூசர்ஸ் யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ஃபோட்டோகிராஃபி. ஸோ லைக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபோட்டோகிராஃபி ஸ்கில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் எடுத்த ஃபோட்டோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சம் வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணலாம். லைக் வந்து பார்த்தீங்கன்னா Shutterstock, iStock, Adobe Stock அதிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இது பண்ணலாம். எனக்கு வந்து ப்ரொனன்சியேஷன் உங்களுக்கு தப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கீங்களா, இது எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணி கூட அந்த ஃபோட்டோஸை சேல் பண்ணுறதுனால நீங்கள் வந்து இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடியும். இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஃப்ரீலான்சிங். ஸோ இது வந்து எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாத்தி மூவி பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நோட் எல்லாமே எழுதி கொடுப்பாப்புல. அவருக்கு வந்து ஸ்டூடெண்ட்லாம் வந்து காசு கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முத்து அப்படிங்கிறவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா காசை கொடுத்துட்டு அவங்களோட ப்ராக்டிக்கல் நோட் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வாங்குவாங்க. சேம் அதே மெத்தட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீலான்சிங்குமே. ஃப்ரீலான்சிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெப்சைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அங்கே போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒர்க் கேட்குறாங்களோ அந்த ஒர்க்கை நீங்கள் உங்களுக்கு மேபி அது தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அந்த ஒரு இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ ஃபோட்டோஷாப் தெரியும் அப்படின்னா ஃபோட்டோஷாப் ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா டிசைனிங் ஒர்க் யாராச்சும் ஆஃபர் போட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த ஆஃபரை கிளிக் பண்ணிட்டு நான் உள்ளே போயிட்டு அவங்களுக்கு அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சேன் அப்படின்னா எனக்கு அந்த ஃப்ரீலான்சிங் மூலியமா வந்து எனக்கு ஒரு இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஃபோட்டோஷாப்னு இல்லை, எல்லா விதமான இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீலான்சிங் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஜெனியூவாக வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணுறதுக்கான வேஸு. மேபி இதையும் தாண்டி உங்களுக்கு தெரிஞ்சு யாராச்சும் இருந்துச்சு அப்படின்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுறேன். இந்த இப்போ சொன்ன எல்லா கேட்டகரியிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கேட்டகரி வேணும் அப்படிங்கிறத அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு செப்பரேட்டா இல்லை அப்படின்னா அதுக்கு ரிலேட்டான வீடியோஸ் எல்லாமே நான் வந்து ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Love to all. See you back next ஒரு தரமான வீடியோல சந்திக்கலாம்.